Welcome to Mani Talkies. Nirmalyam இது வந்து மலையாள திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம். இந்த படத்துக்கு வந்து தேசிய விருது கிடச்சிருக்கு. அதே மாதிரி இந்த படத்தை நடித்த நடிகர் பிஜே ஆண்டனிக்கு வந்துட்டு தேசிய விருது கிடச்சிருக்கு. மியூசிக் டைரக்டர் வந்து எம்பி சீனிவாசன். அவர் வந்து இசை மேதை அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் வந்து ஒளிப்பதிவு இயக்குனர் வந்து ராமச்சந்திர பாபு. அவர் வந்து புகழ்பெற்ற ஒளிப்பதிவு இயக்குனர். இது சிறுகதையை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம். எம்டி வாசுதேவன் நாயர் தான் டைரக்ட் பண்ணிருக்காரு. அவருடைய சிறுகதை வந்து பள்ளிவளம் சிலம்பம், கல் சிலம்பம்ங்கிற சிறுகதையை தழுவி எடுத்திருக்காரு. கதை வந்துட்டு ரொம்ப, கதையை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்தில் வந்துட்டு கிளைமேக்ஸையும் ப்ரீ கிளைமேக்ஸும் மட்டும் சொன்னாவே உங்களுக்கு போதும். அதாவது வந்து ஒரு நேர்மையான ஒரு அர்ச்சகர் வந்துக்கிட்டு ஒரு காட்சி ஒன்று வச்சுருப்பாங்க. அவருடைய நேர்மையான விஷயத்துக்கு, அதாவது வந்து ஒரு கோயில் திருவிழாக்காண்டி பணத்தை வசூல் பண்ணிட்டு வராரு. அப்போ வந்து ஒருத்தர் வந்து கடன் கேட்பார். அப்போ வந்து இல்லைப்பான்றப்பாரு, கை நிறைய காசு வச்சுருக்க கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு. ஏன்பா நான் வந்துட்டு இதில் இந்த காசில் வந்து ஒரு டீ கூட குடிக்காமல் வந்துக்கிட்டு இருக்கேன் நான், நீ போய் என்கிட்ட க காசு கடன் கேட்குற அப்படின்னு வந்து சொல்லுவாப்புல. இந்த அளவுக்கு வந்து ஒரு நேர்மையான ஒரு அந்த சாமியாடி கிளைமாக்ஸில் வந்துட்டு சாமி சிலையை பார்த்து சாமி சிலைக்கு முன்னாடி வந்து காரி துப்புவாப்புல. இதுக்கு இதுக்கு முன்னாடி ப்ரீ கிளைமேக்ஸ் வந்து அதுக்கு என்ன காரணங்கிறதுக்கு ஒரு அழுத்தமான காட்சி ஒன்று இருக்கும். அந்த இந்த ரெண்டும் ப்ரீ கிளைமேக்ஸும் கிளைமேக்ஸ் வந்து நம்ம காலத்துக்கும் மறக்க முடியாது. அந்த மாதிரி வந்து காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இவருடைய கேரக்டர்ஸ் சொல்லிடுறேன். அந்த பிஜி ஆண்டனி வந்து வெளிச்சப்பாடுங்கிற கேரக்டராக நடிச்சிருக்காரு. அந்த கேரக்டருடைய நேம், அவர் வந்து ஒரு அர்ச்சகர், வறுமையான ஒரு குடும்பம். அவருக்கு வந்து மனைவி, மூத்த மகன் வந்துக்கிட்டு படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கான். கல்யாண வயசில் ஒரு பெண்ணு, அப்புறம் பெண் குழந்தைங்க ரெண்டு பேர். அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டில் வந்து பல வருடங்களாக வந்து படுத்து படுக்கையாக இருக்கிற படுத்து படுக்கையாக இருக்கிற ஒரு தகப்பனார், இவருடைய தகப்பனார். இத்தனை பேரை வந்துட்டு இவர் ஒத்த அந்த கோயில் அர்ச்சகர் அந்த வருமானத்தில் தான் வந்துட்டு வந்துக்கிட்டு இவர் காப்பாற்றணும். ஆனால் வந்துட்டு வருமானம் போதிய வருமானம் வரல அவங்களுக்கு. இந்த உடைய இந்த வறுமையான அந்த கொடுமை தான் வந்துக்கிட்டு அந்த ஒரு க்ரீ ப்ரீ கிளைமேக்ஸில் வந்து ஒரு காட்சி பதிவு பதிவு பண்ணியிருப்பார் டைரக்டரு. அதோடைய எமோஷனை வந்துட்டு கிளைமேக்ஸில் வந்துட்டு அந்த கேரக்டர் வந்து காட்டும். மூணு வந்து ரொம்ப வந்து அதிர்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு அந்த ரெண்டு சீன் அந்த காட்சியும் பார்க்கும்போது. அதை வந்துட்டு இன்றைக்கி வந்து படம் வந்துட்டு தான் வந்துட்டு ரொம்ப வந்து படம் போராட்டமாக நடித்திருப்பாங்க. ஆனால் அன்றைக்கி அது பெருசாக வந்து மக்களே முடிவு பண்ணிட்டு சொல்லிட்டு சர்வசாதாரணமாக போயிட்டாங்க உங்களுக்கு. அதை வந்து ஒரு அந்த வணங்கான் படத்தில் கூட ஒரு பாடல் வரி ஒன்று வரும். கடவுளை காப்பாற்ற மனுஷன் இருக்கேன், மனுஷனை காப்பாற்ற கடவுள் வருவாரா அப்படின்னு ஒரு ஒரு வரி வரும் உங்களுக்கு. ஆனால் அந்த அர்ச்சகர் அந்த வாழ்க்கையை பார்க்கும்போது உண்மையிலே நமக்கு வந்து அதை கேட்கத்தான் தோணுது. படம் வந்துட்டு அருமையாக வந்து பண்ணியிருப்பாங்க. சுமித்ராவுக்கு வந்து ஃபஸ்ட்டு படம். அதே மாதிரி சுகுமாரனுக்கு இதுதான் முதல் திரைப்படம். யூடியூப்பில் இருக்குது, அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.